பாண்டியன் ஸ்டோர்ஸ்: என் பையன் மேலே தப்பு, மயிலுக்கு பாண்டியன் கொடுத்த தண்டனை, ராஜி உடைத்த உண்மை. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் 2025 டிசம்பர் 9ஆம் தேதிக்கான எபிசோட்டில் மயில் பற்றிய உண்மைகள் தெரிந்ததும் கோமதி மற்றும் பாண்டியன் இருவரும் கோபத்தில் பேசியிருக்கின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு உண்மையை ராஜி கதிரிடம் சொல்லியிருக்கிறார். இனி என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மயில் பற்றிய உண்மைகள் தெரிந்ததும் மொத்த குடும்பத்தினரும் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் அமைதியாக இருக்கின்றனர். அப்போது கோமதி பாண்டியனிடம், உங்களுக்கு எதுவும் இல்லையே, நீங்க நல்லா இருக்கீங்களா என்று சோகமாக கேட்கிறார். அதற்கு பாண்டியன், சரவணன் விஷயத்தில் எதையும் சரி பண்ணாமல் எனக்கு எதுவும் ஆகாது என்று சொல்கிறார். மறுபக்கத்தில் ராஜி தனக்கு தெரிந்த நகை விஷயம் பற்றி வீட்டில் சொல்லவா வேண்டாமா என்று குழப்பத்தில் இருக்கிறார். ஆனாலும் மயில் கெஞ்சியதால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் என்று அமைதியாக இருக்கிறார். அடுத்ததாக கதிர் தூக்கம் வராமல் ஹாலுக்கு வருகிறார். அப்போது அங்கு அம்மா அப்பா இருவரும் தூங்காமல் சோகமாக உட்கார்ந்து இருப்பதை பார்த்து ரூமுக்குள் வருகிறார். அங்கு ராஜியிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது ராஜியிடம், இப்படியும் ஆட்கள் இருப்பாங்களா? அண்ணா எவ்வளவு பாவம் தெரியுமா? அண்ணனை போய் இப்படி ஏமாற்றி இருக்கிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் தான் மறைச்சிருக்காங்களா, இல்லை வேற எதுவும் பொய் சொன்னாங்களான்னு கூட தெரியலையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். அப்போது ராஜி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று போலி நகை பற்றிய உண்மைகளையும் சொல்கிறார். இதை கேட்டு கதிர் அதிர்ச்சியாகிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.